திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று தொன்னூற்று ஒன்று திருஆலவாய்க் காண்டம் மண் சுமந்த படலம் பகுதி எட்டு. அரிமர்த்தன பாண்டிய மன்னர் மிக விரைவாக ஓடிச் சென்று திரு ஆலவாய் திருக்கோயிலில் சொக்கநாத பெருமான் திருச்சந்நிதியில் நிஷ்டை கூடியிருக்கின்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளது பொன்னார் திருவடிகளை நிலத்திலே தன் உடல் படியும்படி விழுந்து நமஸ்காரம் செய்திருக்கின்றார், வணங்குகின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் அரிமர்த்தன பாண்டியனார் விண்ணப்பிக்கின்றார். ஐயனே, புராதனமானதாகிய நீரால் சூழப்பட்ட உலகத்தை ஆண்டு சுடுகின்ற நரகத்தில் அழுந்துமாறு இருந்த என் அறிவுக்குத் தக்கவாறு அடியேன் செய்தேன். தேவரீர் என்னுடைய அளவற்ற தவத்தின் பயனாக வந்து இம்மை மறுமைகளுக்கு ஏதுவாகிய துன்பத்தினை உடைய வெவ்விய பிறவி நோய்க்கு தாங்களே அரிய மருந்தும் ஆயினீர்கள். அடியேனின் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் செய்ததெல்லாம் அடியேனை கொடிய நரகத்திலே வீழ்த்துவதாக இருக்க, தாங்கள் அடியேன் செய்த தவப்பயனாக எழுந்தருளி என்னை பிறவி நோயிலிருந்து தீர்த்து அருளுகின்ற மருந்தாக விளங்குகின்றீர்கள் பெருமானே என்று வேண்டுகின்றார். இன்னும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் வேண்டுகின்றார் பாண்டிய மன்னர். ஐயனே, தங்களை தங்களினுடைய நிலைமை தெரியாமல் தங்களை நான் இன்னாரென்று உணர்ந்து கொள்ளாமல் செய்த இந்த குற்றத்தை பொறுத்து பழையபடியே உங்கள் நாடு முழுவதும் காத்து ஆள வேண்டும் என்று வேண்டுகின்றார் பாண்டிய மன்னர். நல்ல தவத்தை உடைய பெருமானே, சிதாகாச ரூபராகிய சிவபெருமானது முக்கிய ஸ்தானமான கைலாசகிரியிலிருந்து தாங்கள் எழுந்தருளி வந்து இங்கே திருவாதவூரில் ஆமாத்திய குடியிலே திரு அவதாரம் செய்தருளி தமியனுக்கு சிரேஷ்ட மந்திரியாக இருந்து மகிழ்ச்சியை தந்து எம் பரம பிதாவாகிய சோமசுந்தர கடவுள் சின்மயமாகிய ரிஷபத்திலே எழுந்தருளி வராமல் வேதமாகிய குதிரையின் மீது எழுந்தருளி வந்து அப்படி வரும் திருக்காட்சியினை அடியேனுக்கு தாங்களே தரிசிப்பித்து வைத்தீர்கள். எனக்கு ஒழியாத பந்தம் அற திருவுள்ளம் கொண்டீர்கள். தமியேனுக்காக இதுவரை அறாத தமியேனுடைய பாசக்கட்டு அரும்படி தேவரீர் திருவுள்ளம் பற்றி அருளினீர்கள். விஷ்ணுவாலும் இந்த தன்மையர் என்று அறிந்து துதி செய்வதற்கு அரிய சிவபெருமான் தேவர்களோடு சிவகணங்களோடு குதிரையின் மீது எழுந்தருளி வந்து திருக்காட்சி தந்தபோதும் அதை அறிய முடியாமல் மாயா சூழ்ச்சியினால் அடியேன் மயங்கினேன். தமியேனது பிறவி அரும்படி எம்பெருமான் உருவத் திருமேனி கொண்டு தம்மை தரிசிப்பித்து அருளினார் என்று அறிந்து கொள்ள முடியாமையினால் தேவர்களும் தொழும் பெருந்தகைமையினை உடைய அந்த கடவுளுக்கு அடியேன் அழுக்கு வஸ்திரம் ஒன்றை பரிசாக கொடுத்து விட்டேனே. எம்பெருமானே, எத்துணை பெரும் குற்றத்தை அடியேன் செய்திருக்கின்றேன். பாண்டிய மன்னன் குதிரை சேவகராக வந்த எம்பெருமானுக்கு கொடுத்தது பொன்னாடை என்ற போதிலும் அதனை இங்கே அழுக்காடை என்று பாண்டிய மன்னர் கூறுகின்றார் என்றார். எட்டவும் சுட்டவும் படாத பெருமை உடைய இறைவனாரது திருச்சந்நிதியிலே பொன்னாடையும் ஒன்றுதான், அழுக்காடையும் ஒன்றுதான். மேலும் பாண்டிய மன்னர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவடிகளிலே விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, கங்கா ஜலத்தை தரித்த சிவந்த சடையினை உடைய சிவபெருமானை அரிய குதிரையின் மேல் மனித திருவுருவம் கொண்டு வரச் செய்யும் மெய்ப்பொருள் தேவரீரே என்பது உணரமாட்டாமையினால், உணர்ந்து கொள்ள முடியாததினாலே கொடிய பொய்ப்பொருளையே விரும்பி சிறுமை உடைய பாவியே வாயாலும் சொல்லுதற்கு அரிய சொல்ல முடியாத இந்த கொடும் தண்டங்களை செய்வித்தேன். அடியேன் செய்த குற்றங்கள் அபுக்தி பூர்வமாக செய்தமையினாலே அடியேன் நரகத்திலே பிரவேசிக்காமல் அடியேன் செய்த எவ்வகை குற்றங்களையும் தேவரீரே பொறுத்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். ஏனென்றால் சிவன் அடியார்களுக்கு செய்த தீமை என்பது தப்பாமல் நரகத்திலே சென்று செலுத்திவிடும். எனவே அடியேன் நரகில் புகாமல் என் பிழைகளை காத்தருள வேண்டும் என்று வேண்டுகின்றார். செய்தது பிழை, அவற்றை செய்த யான் சிறியேன், ஆனால் தாங்களோ பெரியோர். எனவே சிறியோர் செய்த தீய பிழை அனைத்தையும் பொறுப்பது, பொறுத்து அருளுவது பெரியோர்களுக்கு கடன் என்பது இதனுடைய கருத்து. சுத்தமாகிய பாம்பை அணிந்த சிவபெருமான் உத்துங்க மிகும் குதிரையின் மீது எழுந்தருளி வந்த போதிலும் எம்பெருமான் கொன்றை பூ மணம் கமழும் ஜட்டாமுடியின் மேலே மண் சுமந்து அருளிய கீர்த்தி ஒன்று எனக்கு போதாதோ? தமியே நாள்தோறும் தேவரீரது பணிகளையே செய்து கொண்டு இனி திரிவேன். இனி இந்த உலகத்தை தேவரீரே அரசாள வேண்டும் என்று அரிமர்தன பாண்டிய மன்னன் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் விண்ணப்பம் செய்து நிற்கின்றார். சுத்தமாகிய பாம்பை அணிந்த சிவபெருமான் என்று இங்கே தூ நாகம் அணிந்த பிரான் என்று திருப்பாடலிலே வருகின்றது. சிவபெருமானுக்கு குண்டலி சக்தியே நாகமாக உருவகிக்கப்படுவதால் தூநாகம் என்று அவ்வாறு பாடலிலே வருகின்றது. பரியேறுதல், மண் சுமத்தல் என்ற புகழ் காரணம் இரண்டிலே முன்னையதினும் பின்னையது எம்பெருமான் குதிரை சேவகராக வந்ததை விட எம்பெருமான் மண் சுமந்தது சிறந்தது. எனவே எம்பெருமான் திருச்சடைமுடி மேலே மண் சுமந்த புகழ் ஒன்று போதுமே என்று பாண்டிய மன்னன் வேண்டி, தேவரீர் செய்த நன்றிக்கு எதிர் நன்றியாக ஒரு சிறிதேனும் அடியேன் செய்ய முடியாது. தாங்கள் செய்த பெருங்கருணைக்கு கைமாறாக சிறியேனால் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இந்த அரசினை தாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களையெல்லாம் ஆண்டு அருள வேண்டும். அடியேன் தங்களினுடைய கட்டளையை ஏற்று பணி செய்வேன். தேவரீரே இந்த உலகத்தை இனி ஆள வேண்டும் என்று வேண்டுகின்றார் அரிமர்த்தன பாண்டியனார். அரிமர்த்தன பாண்டியனாரின் இந்த விண்ணப்பத்தையெல்லாம் தம் திருச்செவியிலே ஏற்று அருளினார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். இந்த நில உலகத்தை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளே இனி ஆள வேண்டும் என்று மன்னவன் அரிமர்த்தன பாண்டியன் கேட்டுக்கொள்கின்றானே, ஆனால் நம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் மண் உலகத்தில் உள்ள ஆசையினை விட்டவர் அல்லவா? அவர் இந்த விண்ணப்பத்தை தம் திருச்செவியில் ஏற்று குறுநகை பூத்து அருளுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். ஒருவன் நல்ல பாயாசம் உள்ளிட்ட அன்னத்தை உண்டுவிட்டு அதை வாந்தி எடுத்தான் என்றால் மறுபடியும் அதை விரும்பி உண்பானா? அதுபோல உண்மை ஞானிகளுக்கெல்லாம் இந்த உலகம் அது கான்ற சோறாகத்தான் தெரியும். உண்மை ஞானவான்கள் இந்த உலக போகங்களை விரும்பாமல் காணப்படும் இந்த உலகத்தையும் இதில் உள்ள சுகங்களையும் இன்னும் ஸ்வர்காதி உலகங்களையும் கூட அங்கே இருக்கின்ற சுகங்களையும் கேவலம் வாந்தாசன புரீஷாதிகளைப் போல வெகு அருவருப்புடன் வெறுத்தவர்கள் ஆவார்கள். உலகபோக சிற்றின்பங்களை வாந்தாசன புரீஷாதிகளைப் போல வெறுத்தவர்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. வாந்தாசனம் என்பது எதிரெடுத்த அன்னம், கக்கிய சோறு, வாந்தி என்று பொருள்படும். புரிஷம் என்பது மலத்தை குறிக்கும். எனவே உண்மை ஞானிகள் இவ்வுலகத்தையும் இவ்வுலக இன்பங்களையும் ஸ்வர்காதி உலகங்களையும் அங்குள்ள இன்பங்களையும் வாந்தாசன புரீஷாதிகளைப் போல வெறுத்தவர்கள். எனவே நாம் இந்த உலக விஷயங்களை இச்சித்து முயற்சித்து அனுபவிப்பது போல அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இது உண்மை ஞானிகளினுடைய நிலை. ஆனால் இது அரிமர்த்தன பாண்டியனருக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சிறிது நகைப்புடன் பாண்டிய மன்னனை பார்த்து சொல்லி அருளுகின்றார். இதனை மண்ணில் ஆசை வெறுத்தவர் நகையுள் தோன்ற வேந்தனை நோக்கிச் சொல்வார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் திருப்பாடலிலே அருளுகின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அரிமர்த்தன பாண்டியனை நோக்கி அருளுகின்றார்.
அரிமர்தனனே, அலை வீசுகின்ற மூவகை நீர்மையினை உடைய கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்துக்கெல்லாம் ஆயிரம் கண்களை உடைய இந்திரனைப் போல நீ அரசு செய்து வருவாயாக. உங்கள் கடவுள் என்ன கட்டளையிட்டாரோ அவ்வண்ணமே விருப்பமாகச் செய்யுங்கள். உம்மை சார்ந்து உம் அருகில் வாழப்பட்டவர்களெல்லாம் பரிசுத்தர்கள் அல்லவா என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளுகின்றார்கள். போகங்களை அனுபவிப்பவர்களிலே மிகச் சிறந்தவன் இந்திரன். எனவே இந்திரனை போகி என்று சொல்வார்கள். இந்த அரிமர்தன பாண்டியனும் போக அனுபவ பாக்கியங்களில் ஒன்றும் குறைவில்லாதவன். எனவே சுவாமிகள் அடிகள் பெருமான், நீ இந்திரனைப் போல இந்த நில உலகத்திலே அரசு செய்து கொண்டிருப்பாயாக என்று அருளுகின்றார். அதோடு மட்டுமல்ல, பாண்டிய மன்னர்கள் ஒவ்வொருவரும் சிவபெருமானே பரம்பொருள் என்று உணர்ந்து சிவ தீட்சையால் சுத்தர்களாகி ஆன்மார்த்தமாக ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை ஆராதித்து கொண்டு வருபவர்கள். அந்த பாண்டிய மன்னர்களின் வரிசையிலே இருக்கின்ற அரிமர்தன பாண்டியனாரும் அவர்களைப் போலவே சிவபூஜா துரந்தரன் அரிமர்தன பாண்டியன். அதோடு மட்டுமல்ல, அரிமர்தன பாண்டியனார் தம்முடைய பாண்டிய மரபின் பெருமையை அறிந்தவர். சிவபக்தியிலே செழித்த பாண்டிய மரபினை நன்கு உணர்ந்தவர். மலையத்வஜ பாண்டியனார் காலம் தொடங்கி சிவசம்பந்த தடாதகை பிராட்டியாரால் ஏற்படுத்தப்பட்டது இந்த பாண்டிய மன்னர் பரம்பரை. அதோடு கைலாசத்துக்கு இறைவராகிய நம் கண்ணுதல் கடவுள் தாமே பாண்டிய மன்னனாக இருந்து அருளியிருக்கின்றார். எம்பெருமான் மன்னனாக இருந்து அருளியதோடு மட்டுமல்லாமல் தங்கள் திருக்குமாரராக உக்ரவர்மரை பெற்று அவர் வழியாக சந்திர வம்சம் அநேக தலைமுறை விருத்தி அடைந்திருக்கின்றது. அதோடு பாண்டியர்கள் தங்கள் குல சேகரராக சிவபெருமானை வழிபடுபவர்கள். இவற்றையெல்லாம் அறிந்தவன் அரிமர்தன பாண்டியன். அதோடு வேத ஆகம புராணங்களையெல்லாம் படித்து அறிந்ததில் வேத ஆகம இதிகாச புராணங்களினாலே பிரதிபாதிக்கப்படும் பரம்பொருள் சந்திரசேகரரே என்று உணர்ந்தவர் அரிமர்தன பாண்டியர். இத்தகைய காரணங்களினால்தான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் அரிமர்தன பாண்டியனை நோக்கி உங்கள் நாயகர் என்று சிவபெருமானை உங்கள் நாயகர் என்று அருளினார். அப்படி உரிமைப்படுத்தி பாண்டிய மன்னர்களுக்கு உரிமைப்படுத்தி அருளுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். மேலும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாண்டிய மன்னரிடம் அருளுகின்றார், உம்மை நான் அடைந்த தன்மையால் உலக நீதியும் வேத நீதியும் ஆகிய இரண்டும் நன்றாக தெளியப்பட்டது. உலக நீதியும் வேத நீதியும் தெளிந்த தன்மையால் உண்மையான சித்த சுத்தி உண்டாகியது.
உண்மையான சித்த சுத்தி உண்டாகினமையினாலே பொய்மையினராகிய தேவர்களிடத்தில் இருந்த பிராந்தி ஒழிந்து சிவபெருமானிடத்தில் அன்பு உண்டாகியது என்று அருளுகின்றார். தரும ஒழுக்கங்களை உணர்தலே சித்த சுத்திக்கு ஹேதுவாகும். அப்படி சித்த சுத்தி உண்டானால் பொய்மை மெய்மைகளை பகுத்து உணரும் நல் உணர்ச்சி விளையும். அந்த நல் உணர்ச்சி விளைந்தால் சிவன்பால் பக்தி வரும் என்று இங்கே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளுகின்றார். இதையே வேதத்துக்கு பொருள் அருளி செய்த படலத்திலே கருமத்தால் ஞானம் உண்டாம், கருமத்தை சித்த சுத்தி தரும், அத்தால் இந்த சித்த சுத்தியை தருமம் நல்கும் என்று நாம் பார்க்கின்றோம். வீங்கிய பக்தி பற்பல பிறப்பில் வேதங்கள் உரைத்திடும்படியே தீங்கரு கருமம் இயற்றிய பலத்தால் சிவன் அருள் செய்திட வருமால் என்று வாயு சம்ஹிதை கூறும். இதய சுத்தி இல்லாதவனுக்கு தெய்வ நிச்சயம் உண்டாக மாட்டாது. புற விஷயங்களில் ஒரு பொருளை தீர்மானமாக உணராதவர்கள் உணர வேண்டும் காலம் வரைக்கும் மனோ நிர்மலம் இல்லை என்றால் அவர்கள் அதை உணராது இருப்பதை நாம் காண்கின்றோம். மனோ நிர்மலம் வரவேண்டுமானால் உலக நூல்களையும் வேத நூல்களையும் உணர வேண்டும். இவ்விருவகைப்பட்ட நூல்களையும் உணராதவர்கள் மனோ நிர்மலம் அடையவே மாட்டார்கள். ஏனென்றால் உலக நூல் உணராத போது ஜடப்பொருட்களின் உற்பத்தி நாசங்களை உணரமாட்டார்கள். ஒரு வஸ்துவின் ஆரம்பத்தையும் அவசானத்தையும் உணர்ந்தால் அன்றி அதன் இடை நிகழ்ச்சியான ஸ்திதி காலத்தில் உள்ள சுபாவ தருமத்தை செவ்வனே அறிய மாட்டார்கள். எனவே ஜடப்பொருட்களின் இயல்புகளை உணர வேண்டியது முக்கியம். உலக நூலை அரச தரும முதலிய நீதி நூல் என்று கொண்டு அதை உணராதவர் லோக வியாபார லட்சணங்களை அறிய மாட்டார். லோக வியாபாரம் அது மனுஷ்ய தர்மம். எவன் உலகியல் உணர்ந்தானோ அவன் அதன் இயல்பின் வண்ணமாத்திரம் நடக்க அறிகின்றான். உலக நூல்களுடன் வேத நூல்களையும் உணர வேண்டும். வேத நூல் என்பது அறிவு நூல் என்று பொருள். அது அறிவிலே இருக்கின்ற மலத்தை விலக்கி பிரகாசப்படுத்தும், அறிவை பிரகாசப்படுத்தும். வேத நூல் என்பவை ஆரிய வேதங்களான ரிக்யஜுர்சாம அதர்வண முதலியன. வேத நீதிகளை உணர்ந்தால் கர்மகாண்ட ஞானகாண்ட லட்சணங்களை ஒருவன் உணர்கின்றான். கர்மகாண்ட ஞானகாண்ட லட்சணங்களை உணர்ந்து அப்படி உணர்ந்ததனால் தேவதா தாரதமியங்களை உணர்ந்து கொள்கின்றான். தேவதா தாரதமியங்களை உணர்ந்ததால் ஆனந்த ரூபனான சிவபெருமானை சிறந்த மெய்ப்பொருள், சிவபெருமானே மெய்ப்பொருள் என்று உணர்கின்றான். அப்படி உணர்ந்ததனால் மற்றைய தேவர்களையெல்லாம் நூதனேஸ்வரராகவும் பரமேஸ்வரர் ஒருவரே அனாதி நித்தேஸ்வரர் என்றும் அதே வேத வாக்கியம் உணர்த்த அதனை உணர்ந்து அனாதி நித்தரே நம்மை ஆள்பவர் என்று சித்த சுத்தி உள்ளவன் மற்றைய தேவர்களையெல்லாம் விட்டுவிட்டு சிவபெருமானையே அடைகின்றான். இவ்வளவு தன்மைகளும் ஒருவனுக்கு வருவதற்கு காரணம் நல்லார்களினுடைய இணக்கம். அப்படிப்பட்ட சிவபக்தியை நான் அடைந்தது மன்னவனே சிவத்தியானமுடைய உம்மால் அல்லவா என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தமக்கு சிவபெருமானிடத்திலே அன்பு உண்டாகியதற்கு காரணம் அரிமர்தன பாண்டியனே நீ அல்லவா என்று அந்த அரிமர்தன பாண்டியனை விதந்து பாராட்டுகின்றார். மேலும் அருளுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள், உண்டான இந்த சிவபக்தியினாலே மாயையின் விருத்தியாகிய பந்தரூபமான பிரபஞ்ச வாழ்க்கை உண்டானதால் உண்டாகிய துன்பம் ஒழிந்தது. கருணையே வடிவமாகி உண்மை வடிவமான உணர்வினை அளித்தது. திருவடி தீட்சை செய்து என்னை தன்மயமாக்கியது என்று அருளுகின்றார். இறைவனிடத்தில் அன்பு இல்லாதவனுக்கு மாயா பிரபஞ்சத்தில் உண்டான பந்தரூபமான உலக வாழ்க்கையிலே இருக்கின்ற துன்பம் ஒழியாது. அந்த பிரபஞ்ச வாசனையான பந்தம் ஒழியாத போது இறைவன் வெளிப்பட்டு திருவடி தீட்சை செய்து கண்ணனை வேடுகளித்த கதை போல தன் உருவாகச் செய்ய மாட்டார். அப்படி சிவபெருமான் செய்யாத போது இவனுக்கு நிரதிசயமான சத்திய ஞான ஆனந்தம் உண்டாகாது. சத்திய ஞானானந்தம் உண்டாகாத போது பிறவி ஒழியாது. பிறவி ஒழியாத போது துக்கமும் ஒழியாது. ஆதலால் பேரின்ப காமிக்கு ஈஸ்வர பக்தி உண்டாக வேண்டும் என்றும், ஈஸ்வர பக்தி உண்டானால்தான் அக்கடவுளின் காருண்யத்தினாலே பந்தம் தொலையும் என்றும், பந்தம் தொலைந்தாலன்றி திருவடி தீட்சையும் சிவ ஐக்கியமும் கிடைக்காது என்றும், சிவ ஐக்கியம் கிடைத்தால்தான் பேரின்ப சித்தி என்றும், அந்த பேரின்ப சித்தியை பாண்டிய மன்னவனே உம்முடைய சகவாசத்தாலே அல்லவா நான் அடைந்தேன் என்று அரிமர்தன பாண்டியனை சிறப்பித்து அவனும் இதே மார்க்கத்திலே நின்று உய்யும் வண்ணம் இதோபதேசமாக ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பெரும் கருணையோடு அருளுகின்றார்.
இவ்வாறு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளே ஒரு ஞானாசிரியராக இருந்த அரிமர்தன பாண்டியனுக்கு ஞானோபதேசம் செய்த காரணத்தினால் அல்லவா அரிமர்தன பாண்டியனுக்கு எம்பெருமான் முக்தி அளித்தார். அரிமர்தன பாண்டியனுக்கு முக்தி அருளுவதும் திருவாதவூரடிகள் பெருமானின் திரு அவதார திருநோக்கங்களிலே ஒன்று என்று நாம் பார்த்தோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.